Hey guys, இன்னிக்கு நாம Indonesia வோட ரொம்ப பெரிய இந்து கோவில பார்க்க போறோம். இத Prambanan கோயில்னு சொல்றாங்க. இது குறைஞ்சது ஆயிரத்து இருநூறு வருஷங்கள் பழமையானது. வாங்க, அதுல என்ன இருக்குன்னு பாப்போம். Prambanan கோயில் தென்கிழக்கு ஆசியாவிலேயே ரெண்டாவது பெரிய இந்து கோயில். இது போரோபுதூருக்கு அடுத்தபடியா Indonesia வோட ரெண்டாவது பெரிய கோயில். இதுதான் Indonesia விலேயே ரொம்ப உயரமான கோயிலும் கூட. இப்ப Prambanan கோவில பத்தின ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. பதினேழு வருஷங்களுக்கு முன்னால பழமையான Prambanan கோவில்ல ஒரு விசித்திரமான விஷயம் நடந்தது. மே இருபத்தேழு இரண்டாயிரத்து ஆறு அன்னிக்கு அதிகாலையில, நேரம் விடியற்காலம் ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் மணி, அது சனிக்கிழமைங்கிறதால கூட்டமும் அதிகமாக இருந்தது. Prambanan கோயிலுக்கு வெளியே எக்கச்சக்கமான டூரிஸ்டுகள் காத்துட்டு இருந்தாங்க. அவங்கள சிலர் ஏற்கனவே டிக்கெட் வாங்கிட்டவங்க. எல்லாரும் Prambanan கோயிலுக்குள்ள வரதுக்கு விரும்பி தயாராயிருந்தாங்க. ஆனா சுற்றுலா பயணிகள் கோயிலுக்குள்ள வரதுக்கு தயாராகிட்டு இருந்தப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. Prambanan கோயில தாக்கின ஐந்து புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தை பத்தி தான் இப்ப நாம பேசிக்கிட்டு இருக்கோம். நிஜமா நீங்க அந்த கோயில் கோபுரத்தை பாத்தீங்களா? கோயில் கோபுரத்துக்கு ஒரு மேற்பகுதி இருக்கு பாருங்க. கூம்பு மாதிரி ஒரு உச்சி, அத Ratna ன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கோயில் கோபுரத்துல அது இல்ல, கவனிச்சீங்களா? அந்த இடம் காலியா இருக்கு பாருங்க. இது ஏன் காலியா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் தெரியுமா? பூகம்பத்துனாலதான். இப்போ அந்த மேல் பகுதி பீஸ் எங்க? நான் உங்களுக்கு காட்டறவாங்க. சரி, இந்த Ratna அதாவது Kalasam அந்த கோயிலோட மேல் பகுதி பூகம்பத்தால கீழே விழுந்துடுச்சு. இன்னிக்கு அவங்க அத இங்க ஒரு நினைவுச் சின்னமா விட்டுட்டு என்ன நடந்ததுங்கிறத சொல்ற ஒரு செய்தி பலகைய இங்க வச்சிருக்காங்க. இப்போ அந்த Ratna அல்லது Kalasam உண்மையில அங்க இருந்து விழுந்து இங்க வந்து விழுந்தது. இங்கே விழுந்த Kalasam அப்புறம் எகிரி போய் அங்க விழுந்துடுச்சு. பூமி நடுங்கத் தொடங்கினப்போ Kalasam அல்லது Ratna அங்க இருந்து எகிரி இங்க விழுந்தது. அது கொஞ்சம் உடைஞ்சும் போச்சு. அப்புறம் ஒரு பந்து போல துள்ளி குதிச்சு இங்கேயே நின்னுடுச்சு. இல்ல, அன்னிக்கு எந்த சுற்றுலா பயணியும் உள்ள நுழைய முடியல. எல்லாரும் திரும்பி போக வேண்டியிருந்தது. சரி, Prambanan கோவில்ல ஏதோ வித்தியாசமாயிருக்கு. Prambanan கோயில் ஸ்தூபாகளால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. நான் உங்களுக்கு காட்டற பாருங்க. சோ இது நிச்சயமா உங்களுக்கு ஒரு ஸ்தூபாவை ஞாபகப்படுத்தும். இந்த ஸ்தூபாவோட மேல் பகுதி சிலிண்டர் மாதிரி இருக்கு. அது இப்படி வெளியே வந்து அப்புறம் நடுவுல நல்லா பெருத்து கீழ தாமரை மாதிரி ஒரு அடித்தளத்தோட இருக்கு. இப்போ இது ஒரு வழக்கமான ஸ்தூபாதான். ஆனா முக்கிய பிரச்சனை என்னன்னா ஸ்தூபாகள் புத்த கோவில்கள்ங்கிறதுதான். அதெல்லாம் உண்மையில இந்து கோவில்களுக்கு சம்பந்தப்பட்டது இல்ல. வரையறைப்படி ஸ்தூபாங்கிறது ஒரு புத்த கோவில். ஆனா இந்த மாதிரியான அமைப்புகளை Prambanan கோவில் முழுசுமே பார்க்கலாம். நாம ஒன்னோ ரெண்டோ பத்தி பேசல, நம்மளச் சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் பத்திதான் பேசுறோம். சரியா? இது உண்மையிலேயே அருமையா இருக்கு. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கு. என்னோட சேனல்ல பல ஸ்தூபாகளை நான் உங்களுக்கு காமிச்சிருக்க. ஆனா ஒரு இந்து கோவில்ல இவ்வளவு ஸ்தூபாகளை பாக்குறது யுனிக்கான ஒரு விஷயம். சரி, ஆனா Indonesia வரலாற்றாசிரியர்களும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களும் என்ன சொல்றாங்க? ஒரு இந்து கோவில்ல இந்த மாதிரி அமைப்பு இருந்தா இது அவங்க ஸ்தூபான்னு சொல்றதில்ல, அவங்க அத Ratna ன்னு சொல்றாங்க. அதாவது விலை மதிப்பில்லாத நகை இல்லேனா விலை மதிப்பற்ற கல். அவங்க இத Ratna ன்னு தான் சொல்றாங்க, ஸ்தூபான்னு இல்ல. ஸ்தூபாயும் Ratna வும் பார்க்க ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் Ratna க்கள் இந்து கட்டமைப்புகள்னும் Indonesia ல இருக்கிற எல்லா இந்து கோயில்கள் மேலையும் Ratna க்கள் வைக்கப்பட்டு இருக்குன்னும் அவங்க நம்புறாங்க. அதனால நான் உங்களுக்கு இந்த பெரிய ஸ்தூபி வரிசையை இங்க காட்டற, சரியா? இங்க ஸ்தூபாக்கள் இல்லேன்னா சிலர் சொல்றத போல Ratna க்கள் எக்கச்சக்கமாயிருக்கு. அப்புறம் இங்க உடைஞ்சு கிடக்கிற ஒண்ணும் இருக்கு. ஆனா நீங்க உண்மையிலேயே கவனமா பார்த்தா அத ஒரு லிங்கம்னு நினைக்கலாம். இதோட மேல் பகுதி ஒரு சிலிண்டர் போலவும், இது ஒரு வழக்கமான லிங்கமாவும், அடிப்பகுதி ஆவுடை போல தெரியற ஒரு பருமனான அடித்தளமாவும் தோணுது. இப்போ இது Indonesia ல இருக்கிற இந்துக்களோட இன்னொரு வாதம். அவங்க இல்ல இல்ல இது ஒரு ஸ்தூபா இல்ல, இது ஒரு லிங்கமும் யோனியும் தான் சொல்றாங்க. ஒவ்வொரு இந்து கோவில் மேலையும் ஒரு ஸ்தூபாய போலவே இருக்கிற ஒன்ன நீங்க பார்க்க முடியும். ஆனா அது லிங்கமும் யோனியும் சேர்ந்த Ratna ன்னு சொல்லப்படுற ஒண்ணுன்னு அவங்க ஆர்கியூ பண்றாங்க. அதனால நீங்க Ratna க்களோட கூட்டத்தையே இங்க பார்க்கலாம். எனக்கு மேல பாருங்க, எனக்கு பின்னால, என் மேல, அந்த கோயில் கோபுரத்தோட உச்சில எல்லாம் பாருங்க. உண்மையில ஒரு பெரிய கோயில் கோபுரம் இங்க இருக்கு. என்னோட முகம் அதை மறைக்குது. நீங்க உச்சிய பாத்தீங்கன்னா அதே அமைப்ப உங்களால பார்க்க முடியும். இந்த கோவில் கோபுரத்து மேல வச்சிருக்கிற அதே Ratna வை பார்க்க முடியும். இதோட ரொம்ப முக்கியமான பார்ட் என்னன்னா, ஸ்தூபாகளுக்குள்ள எப்பவும் புத்தருக்கு சொந்தமான விலைமதிப்பற்ற ஏதாவது ஒன்ன வச்சிருப்பாங்க. உதாரணமா சில ஸ்தூபாகளுக்குள்ள புத்தரோட பல் இருக்கும். சில ஸ்தூபாகள்ல புத்தரோட பிச்சை கிண்ணமும் அதை தாங்கிக்கிட்டு இருக்கிற அமைப்பும் இருக்கும். சிலர் இது Ratna ன்னு சொல்லப்படுறதோட காரணம் இதுக்குள்ள விலைமதிப்பற்ற கற்கள், தங்கம், வைரம், மரகதம் மற்றும் ரூபி எல்லாத்தையும் வச்சிருக்கிறதால தான் சொல்றாங்க. இந்தியால இன்னிக்கும் இந்த வழக்கத்தை தான் பின்பற்றுறாங்க. அவங்க இத Kalasam னு சொல்றாங்க. இது ஒரு பானை போல இருக்கும். அந்த பானைக்குள்ள ஒன்பது விலையுயர்ந்த கற்கள, அதாவது நவரத்தினங்களை வைப்பாங்க. ஒருவேளை இந்த கோயில் கோபுரங்களோட உச்சிகளையும் அவங்க இந்த மாதிரி செஞ்சிருக்கலாம். அவங்க விலைமதிப்பற்ற கற்கள், ஒன்பது விலைமதிப்பற்ற நவரத்தினங்கள், மரகதங்கள், வைரங்கள், ரூபி, ஒருவேளை தங்கம் இன்னும் இது மாதிரி எல்லாத்தையும் உள்ள வச்சிருந்திருக்காங்க. அதனால்தான் அத Ratna ன்னு சொல்றாங்க, அதாவது விலைமதிப்பற்ற கற்கள். சரியா? ஆனா அது உண்மையான்னு நமக்கு நிச்சயமா தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புற. நான் பிரவீன் மோகன். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்களோட பேசுறேன். பாய்.